இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே, உற்றவர்க்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே, கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே, கற்றவர்க்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே, பெற்றிருந்த தாயவளின் நல்லாள் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே, திருவையாறகலாத செம்பற்சோதி, திருவையாறு அகலாத செம்பற்சோதி. நாயிற்கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்தி தாயிற்பெரிந்து பெரிந்து தயாயுடைய தம்பெருமான் மாயப் பிறப்பறுத்தாண்டானென் வல்வினையின் வாயிற்பொடிய பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. இடர்கெடுத்தென்னை ஆட்கொண்டே கொண்டென் உன்னிருப்பிடமும் பரவரி தெரித்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்க தூயனற் சோதியில் சோதி அடல் விடைப்பாகா அம்பலக்கூத்தா அயனொடு மாலறியாமை படரொளி பரப்பின் பரந்து நின்றானை நின்றாயை தொண்டனே விளம்புமா விளம்பே. மண்ணுலகத்தில்லை வளர்நகர் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னில் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாளுமை அடிக்கேன் அடியே முன்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுத்தெறிந்தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறிடுமே. வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரு செய் தரு விளங்க பாமிசை தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து மத மூன்று விழி நால்வாய் ஆனைமுகனை பரவி அஞ்சலி செய்விப்பாம். ஆனைமுகனை பரவி அஞ்சலி செய்விப்பாம். துள்ளுமத வேட்கை கணையாலே தொல்லை நடு நீல கடலோலே வள்ளற் தொழு ஞான கழலாலே மெய்யுருகுமானை தழுதாலே தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமானே. ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம் பலவன் யானை குருவாணி பதம் நாடு. நன்றி. மீண்டும் ஒரு வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.